வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TRB மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். ஸோ நம்முடைய சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்முடைய சேனலில் வர அப்டேட்ஸ் எல்லாமே மிஸ் பண்ணாமல் இருக்கு, இது மிக மிக அவசியங்க. தமிழகத்தில் 5845 உபரி ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளுக்கு புதியதாக மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கறோம். UGTRB மற்றும் BRT exam குறித்த சில முக்கியமான தகவல்களை பற்றியும் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ இந்த UGTRB BRT ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட் எப்போ வெளியிட போகிறாங்க அதை பற்றி ஒரு தகவலும், PGTRB 2024 உடைய ஒரு அறிவிப்பு பற்றிய ஒரு தகவலும் இந்த வீடியோவில் அடங்கியிருக்குங்க. அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக கண்டறியப்பட்ட 5845 ஆசிரியர் அரசு பள்ளிகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு பணிமாற்றம் செய்ய அனுமதி வழங்கி அரசாணை பிறப்பிக்கப்பட்டிருக்குங்க. இது தொடர்பாக பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் ஜே குருபரன் வெளியிட்டுள்ள அரசாணை, தொடக்க கல்வி இயக்கத்தின் கீழ் செயல்படும் அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் 5546 இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களும் 599 பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் மொத்தம் 5845 பணியிடங்கள் இருப்பதாக கண்டறியப்பட்டது. இதனால் அரசு மானியம் விரையதாகவும் அதை தடுக்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ளவும் சென்னை உயர்நீதிமன்றம் அறிவித்திருக்காங்க. இதைத் தொடர்ந்து அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பணிபுரியும் மாணவர்கள் நலன் கருதி உபரி ஆசிரியர்களால் அரசுக்கு ஏற்பட்டு வரும் நிதி இழப்பை தவிர்த்திடும் வகையில் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் உபரியாக பணிபுரியும் ஆசிரியர்களை பணி நிரவல் செய்ய உரிய பணி ஆணை வழங்கவும் உரிய ஆணை வழங்குமாறு தொடக்க கல்வி இயக்குனர் அரசை கேட்டுக்கொண்டுள்ளார். அவரின் கருத்துருவை அரசு பரிசீலித்து அரசு நிதி உதவி பெறும் பள்ளிகளில் தொடக்க நடுநிலை பள்ளிகளில் 2023 மற்றும் 24 ஆண்டிற்கான பணியாளர் நியமனத்தின்படி உபரியாக பணிபுரிந்து வரும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நிரவல் செஞ்சிருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் உபரி ஆசிரியர் இருக்காங்களோ அதை வந்து திரும்பவும் தனியார் பள்ளிகளுக்கு வழங்குவதை தடுத்துட்டு இப்போ அரசு பள்ளிகளுக்கு அந்த ஆசிரியர்களை திருப்பி அமைச்சிருக்கனால அரசாணையை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த UGTRB மற்றும் BRT ஃபைனலான ப்ரொவிஷனான செலெக்ஷன் லிஸ்ட்டு, முதற்கட்டமான செலெக்ஷன் லிஸ்ட்டு இன்னும் சில தினங்களில் நமக்கு கிடைக்கப்பட்டுருங்க. அடுத்து PGTRB மற்றும் 2023 TRB மிகப்பெரிய அறிவிப்பு காத்துக்கிட்டு இருக்கு TET. So இதை பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் சில தினங்களில் நமக்கு கொடுத்துடுவாங்க அப்படின்றது எதிர்பார்க்கலாம். இன்று இல்லைன்னா நாளை PGTRB 2024 அறிவிப்பு நம்ம எதிர்பார்க்கலாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.